வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். முல்லைத்தீவு கொக்கத்தொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வின் மூன்றாம் கட்ட பணிகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கொக்கத்தொடுவாய் மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு கடந்த மே 16ஆம் தேதியன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது விசாரணை மீண்டும் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் தேதியன்று கொக்கத்தொடுவாய் பகுதியில் தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையினர் நீர் இணைப்பினை பொருத்துவதற்காக கனரக இயந்திரத்தின் மூலம் நிலத்தை தோன்றிய போது மனித புதைகுழியொன்று அடையாளம் காணப்பட்டது. இதனையடுத்து முல்லைத்தீவு நீதிமன்றம் முல்லைத்தீவு சட்ட வைத்திய அதிகாரிகளின் கண்காணிப்பின் கீழ் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா தலைமையிலான குழுவினரால் குறித்த விவகாரம் தொடர்பில் இரண்டு கட்டங்களாக அகழ்வாய்வு மேற்கொள்ளப்பட்டது. அகழ்வுகளின்படி இதுவரையில் அந்த மனித புதைகுழியிலிருந்து 40 மனித எலும்பு கூட்டு தொகுதிகள், இலக்க தகடுகள், துப்பாக்கி சன்னங்கள், உடைகள் உள்ளிட்ட பல தடய பொருட்களும் மீட்கப்பட்டிருந்தன. அத்துடன் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் போது மனித புதைக்குழி வளாகம் விசேட ஸ்கான் கருவி மூலம் ஆய்வு செய்யப்பட்டிருந்தது. இதன் மூலம் முல்லைத்தீவு கொக்குழாய் பிரதான வீதியின் கீழ் பகுதியிலும் மேலும் பல மனித எச்சங்கள் இருப்பது கண்டறியப்பட்டிருந்தது. இந்த நிலையிலேயே அகழ்விற்காக ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடு முடிவுற்றதால் அகழ்வு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. இவ்வாறான சூழலில் கொக்கத்தொடுவாய் மனித புதைக்குழி அகழ்விற்கான நிதி ஒதுக்கீடுகள் மீண்டும் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் CCTV camera மற்றும் காவல்துறையின் கண்காணிப்பின் கீழ் மீண்டும் நேற்றைய தினம் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் சித்தியடைந்த மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு விண்ணப்பிக்கும் காலம் எதிர்வரும் 5ஆம் தேதியுடன் நிறைவடையுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்களின் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எனவே உரிய கால பகுதிகளுக்குள் விண்ணப்பதாரர்கள் தமது விண்ணப்பங்களை அனுப்பி வைக்குமாறு அந்த குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்களுக்கான விண்ணப்பங்களை இணைய வழியில் மாத்திரமே விண்ணப்பிக்க முடியும் எனவும் அதற்கமைய பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு பிரயோகித்து விண்ணப்பங்களை அனுப்பி வைக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மறைந்த இரா சம்பந்தன் ஆற்றிய தொண்டு பாராட்டத்தக்கது எனவும் அதனை எவரும் மறக்க முடியாது எனவும் தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகமான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வி. ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் ஊடகங்களுக்கு வழங்கிய இரங்கல் செய்தி குறிப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இரா சம்பந்தனின் முயற்சியிலால் இனப்பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பல சந்தர்ப்பங்கள் கிடைத்தன. சம்பந்தனின் அபிலாசைகளை நிறைவேற்றுவதற்கு வேறு சக்திகள் இடம் கொடுக்கவில்லை. எனவே இனியும் நாங்கள் ஏமாற முடியாது.
அனைவரும் இணைந்து தமிழர் இன பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகமான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வி. ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். இதேவேளை tamil தேசிய கூட்டமைப்பின் மறைந்த தலைவர் இரா சம்பந்தனின் பூதவுடல் நேற்று பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரையில் நாடாளுமன்றத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி பதவிக்காலம் தொடர்பில் உயர் நீதிமன்றம் வியாக்கியானம் வழங்கும் வரையில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தடை விதிக்குமாறு கோரி உயர் நீதிமன்றில் அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இலங்கையின் முக்கிய வர்த்தகர் ஒருவர் குறித்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். 19ஆம் திருத்தச் சட்டத்தில் நிலவும் குறைபாடு ஒன்றின் காரணமாக ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் ஐயப்பாடு இருப்பதாக அண்மையில் சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. இதன்படி தற்பொழுது ஜனாதிபதியின் பதவிக்காலம் இன்னமும் ஓராண்டுக்கு நீடிக்கப்படலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த விடயத்தில் உயர் நீதிமன்றத்தின் வியாக்கியானம் அறிவிக்கப்படும் வரையில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தடை உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி குறித்த மனு உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் குறிகட்டுவான் இறங்குதுறைக்கு அருகே படகு ஒன்று கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் பலியானார். புங்குடுதீவு 3ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த 42 வயதுடைய இந்திரலிங்கம் அருண் என்ற 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறிகட்டுவானிலிருந்து நயினாதீவுக்கு கற்கள் அடங்கிய மூடைகளை ஏற்றி சென்ற படகு ஒன்று இவ்வாறு விபத்துக்குள்ளானது. இதன்போது படகில் பயணித்த நால்வர் கடலில் வீழ்ந்த நிலையில் அவர்களில் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மனித உரிமைகளை மீறியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். மன்னார் மருதமடு தேவாலயத்தின் நூற்றாண்டு திருவிழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இனங்களுக்கு இடையே பேதங்களை ஏற்படுத்தி முரண்பாடுகளை உண்டாக்கியவாறு முன்னெடுத்து செல்லப்பட்ட கொள்கை ஏப்ரல் 21 தாக்குதலின் பின்னர் மேலும் வலுவடைந்தது. இன மத பேதங்களை உண்டாக்கியதுடனும் நாட்டை துண்டாக்கி அதிகாரத்தை கைப்பற்ற முனைந்த அரசியல்வாதிகளே இவ்வாறு கொள்கைகளை கொண்டு சென்றதுடனும் தொடர்ந்தும் கொண்டு செல்கின்றன. 13வது திருத்தச் சட்டம் தொடர்பில் பேசப்படும் தற்போதைய நாட்களில் tamil மக்கள் தங்களது அடையாளத்தை வலுப்படுத்துவதற்கான கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் விசாரிக்கப்பட வேண்டும். இன மத பேதங்களை தூண்டிவிட்டு ஸ்திரமற்ற நிலையை உருவாக்கியவர்கள் தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் எனவும் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கை மதுவரி திணைக்களம் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 105 பில்லியன் ரூபாய் வருமானத்தை ஈட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளர் இதனை தெரிவித்துள்ளார். இது கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் 17 பில்லியன் ரூபாய் அதிகரிப்பு எனவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக கதிரவேலு சண்முகம் குகதாசனின் பெயரை அறிவித்து தேர்தல் ஆணைக்குழுவால் விசேட வர்த்தகமானி வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தன் காலமானதால் 9வது நாடாளுமன்றத்தின் ஆசன வெற்றிடம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்தினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கான உறுப்பினரை அறிவிக்குமாறு திருகோணமலை மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலருக்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவால் பரிந்துரை விடுக்கப்பட்டிருந்தது. இதற்கு அமைய இறுதியாக இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பெறப்பட்ட விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக கதிரவேலு சண்முகம் குகதாசன் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. 2020ஆம் ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிட்ட சண்முகம் குகதாசன் இரா சம்பந்தனுக்கு அடுத்தபடியாக அதிக விருப்பு வாக்குகளை பெற்றிருந்தார். இதன்படி 16,170 விருப்பு வாக்குகளை பெற்று சண்முகம் குகதாசன் இரா சம்பந்தனின் மறைவை அடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்து இணைந்திருங்கள் www.tamilnewsstar.com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த மத நிகழ்வின் போது சன நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இரங்கல் தெரிவித்துள்ளார். குறித்த இந்த சம்பவத்தினால் 100க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். உத்தரப்பிரதேசத்தின் ஹத்ராஸ் மாவட்டத்தில் உள்ள புல்ராய் கிராமத்தில் மேலே பாபா என்ற சாமியார் நடத்திய ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்வின் போதே குறித்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பலியானவர்களில் அதிகமானவர்கள் பெண்களாவார். அத்துடன் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் பிரேத பரிசோதனைகளுக்காக மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 2 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு 50,000 வழங்கப்படும் என்றும் உத்தரப்பிரதேச அரசாங்கம் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் வாலே மாநில ஒருபுறம் கனமழை வெளுத்து வாங்கிய நிலையில் மறுபுறம் பனிப்பாறைகள் வேகமாக உருகுவதால் அங்கு ஒரே சமயத்தில் வெள்ளப்பெருக்கும் நிலச்சரிவுகளும் ஏற்பட்டு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் 4 பேர் உயிரிழந்த நிலையில் வெள்ளத்தில் சிக்கியவர்களை ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்கும் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தீவிர வலதுசாரிகளின் பெரும்பான்மையை தகர்க்க மக்ரோனது மறுமலர்ச்சி கட்சியும் இடதுசாரி கூட்டணி கட்சிகளும் இணைந்து செயல்பட்டு வருகிறது. இதற்காக 218 வேட்பாளர்கள் போட்டியிலிருந்து பின்வாங்கியுள்ளன. பிரான்ஸ் அரசியல் வரலாற்றில் மிக முக்கியமான இறுக்கமான ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. தீவிர வலதுசாரியான ரசம்புழு நேஷனல் கட்சி பெரும்பான்மை 280 ஆசனங்கள் பெறுவதை தீவிரமாக்க 210 வேட்பாளர்கள் தங்களது போட்டியிலிருந்து விலகிக் கொண்டுள்ளன. 577 தொகுதிகளில் 289 ஆசனங்களை பெற்றால் பெரும்பான்மை பெற்றுவிடலாம் எனும் நிலையில் அந்த பெரும்பான்மையை குறித்த கட்சி பெற்றுவிடாமல் தவிர்ப்பதற்காகவே மேற்படி அரசியல் தந்திரோபாய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளில் எதிர்க்கட்சிகளின் அணுகுமுறை மிகவும் கவலை அளிப்பதாக பிரதமர் மோடி கூறினார். மாநிலங்களவையில் குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர், மேற்கு வங்க விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்றார். மறுபுறம் பெண்களின் ஆரோக்கியம், சுகாதாரம் மற்றும் நலன் கருதி மத்திய அரசு பல்வேறு பணிகளை மேற்கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். நாடு கடந்த 10 ஆண்டுகளில் கண்டுள்ள வளர்ச்சி வெறும் தொடக்கம் தான் என்றும் இன்னமும் பல படிகள் நாடு வளரப்போவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். அடுத்த 5 ஆண்டுகளில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தவும் வறுமையை ஒழிக்கவும் அரசு போராடும் என்றும் தெரிவித்த அவர், இந்தியா உலகின் 3வது பெரிய பொருளாதாரமாக மாறும் போது அதன் தாக்கம் அனைத்து துறைகளிலும் இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு தமிழருவியின் செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.